அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel crownparadise. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரொம்ப எம்மியாக டேஸ்டியான பருப்பு கீரை பொரியல் எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. நான் காக்கப்ப அளவுக்கு நான் சிறுபருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அதை நான் ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுருந்தேன். இப்போ அது ஏனத்தில் கொஞ்சம் தாராளமாக தண்ணி விட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்து அது கூடவே முழு பூண்டோ இல்லை பூண்டை தட்டியோ இல்லை இந்த மாதிரி சின்ன சின்னதாகவோ பூண்டை வந்து நல்லா வந்து கலக்கி விட்டு வேக விட்டுறலாம். லோ ஃப்ளேம்லேயே வேக விட்டுங்க, ரொம்ப மசிஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் நல்ல பருப்பு வந்து அழுத்துனா கொஞ்சம் தடிமனாக தெரிகிற அளவுக்கு இருக்கணும். இப்போ நான் கீரையை நல்லா வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை வந்து நான் வந்து ஊற வச்சுருக்கேன். எந்த கீரை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் அரைக்கீரை எடுத்திருக்கேன். முழுசாக போடுறா இருந்தாலும் போடுங்க, இல்லை கட் பண்ணி போட்டாலும் சரி. நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் வச்சுருக்கேன். இப்போது பருப்பு வெந்துருச்சு, பருப்பையும் எடுத்து வச்சிடலாம். நான் அதே ஏனத்திலேயே கொஞ்சம் தாராளமாக நான் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிட்டேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சோண்டு ஜீரகம், பெருஞ்சீரகம், அதுக்கப்புறம் வெங்காயம். சின்ன வெங்காயம் இருந்தால் ரொம்ப இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் பல்லாரி வெங்காயம் தான் எடுத்துக்கிட்டேன். அது கூடவே நான் வந்து உப்பு சேர்த்துட்டா சீக்கிரமாக வந்து வெங்காயம் வதங்கிடும். இப்போ லைட்டாக காரத்துக்கு நான் ஒரே ஒரு பெரிய பச்சை மிளகாவை நான் நாலாக கட் பண்ணி நான் அது கூட மஞ்சத்தூள் சேர்த்து லைட்டாக வதக்கிக்கிட்டேன். வெங்காயம் நல்லா இந்த ஸ்டேஜில் வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை வந்து நல்லா தண்ணியை வந்து ரொம்ப பிழியாமல் லைட்டாக பிழிஞ்சிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. கீரை பார்க்குறதுக்கு நிறையா இருக்கும், ஆனால் வதங்கிட்டதுக்கப்புறம் அது வந்து கம்மியாக போயிடும். ஸோ அதனால் தாராளமாக ஒரு கட்டு கீரையை அப்படியே வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கீரை வந்து தண்ணி நல்லா விடும். ஸோ அதனால் நம்ம தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. நல்லா வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வந்து வேக வைக்கணும். கீரை ரொம்ப அழிஞ்சிடவும் கூடாது. அது கீரையோட கலர் பச்சை கலர் வந்து போயிடக்கூடாது. அதுதான் தண்ணியில் வந்து பச்சை கலராக மாறிடக்கூடாது. அந்த அளவுக்கு வேக வைக்கக்கூடாது. அரை வேக்காடாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப ஹெல்த்தி. இப்போ நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருந்த பருப்பையும் அது கூடவே துருவின தேங்காவையும் சேர்த்து லைட்டாக கிண்டி விட்டு அப்படியே வந்து மணக்க மணக்க மேலே லைட்டாக நெய் தெளித்து விட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுருங்க. நல்ல ஒரு ரசசோறு, அது கூடவே வந்து நல்லா boiled egg with pepper salt போட்டு நல்லா பருப்பு கீரை சேர்த்து நம்ம அழகாக வந்து ஒரு பொரியல் சேர்த்து சாப்பிட்டா அடா அடா சும்மா அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் பொண்ணான கையால் அதில் ஒரு லைக் பட்டன் இருக்கு இல்லையா, அதையும் கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும். Thank you.